தமிழ்நாட்டில் பனிரெண்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைகிறார். ரேவதி, தமிழ்நாட்டில் பனிரெண்டு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், குமரிக்கடல் மற்றும் தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதன் காரணமாக தென் தமிழகத்தின் அநேக இடங்களிலும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை வரும் நான்காம் தேதி வரை தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில், ஆஹ் குறிப்பாக இன்றைய தினம் ஆஹ் குறி இந்த திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் எல்லாம் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி குறிப்பாக வரக்கூடிய இந்த மூன்று மணி நேரத்தை பொறுத்தவரை ஆஹ் குறிப்பிட்ட ஒரு சில மாவட்டங்களுக்கு, அதாவது சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட இருபத்தாறு மாவட்டங்களுக்கும், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் மழைக்கான வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் கூட தூத்துக்குடி, நீலகிரி, தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் மழை பதிவாகி இருக்கிறது. ஆஹ் தொடர்ந்து வரக்கூடிய ஆறாம் தேதி வரையிலும் கூட தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் மழை அளவு தொடரக்கூடிய சூழல் இருக்கக்கூடிய நிலையில் ஆஹ் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் ஆஹ் மீனவர்களுக்கான எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள், குமரிக்கடல் பகுதிகள், மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச இருப்பதால் அந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தென் தென்மேற்கு பருவமழை முடிவடைந்து வருகிறது ஒவ்வொரு மாநிலங்களிலும். மேலும் வடகிழக்கு பருவமழையும் அடுத்த மாதம் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் இந்த குறிப்பிட்ட பகுதிகளில் எல்லாம் மழைக்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மலை மாவட்டங்களில் அதிகப்படியாக மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
காடுல.